எல்லாருக்கும் வணக்கம். கடகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாம்புத்தி நடந்துகிட்ருக்கு அப்படின்றதெல்லாம் நல்லபடியாகவே பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கடகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது நிறைய நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தாங்க. திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கடகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, அந்த சுப நிகழ்ச்சிகள் மூலமாக சுப செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது தான். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் சந்தோஷமாக ட்ரை. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். சில பேர்லாம் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. உங்களோட ஜாதகம்ல கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய கவர்மெண்ட் வேலைன்றதும் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள், இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்றத கொஞ்சம் தாராளமாகவே எதிர்பார்க்கலாம். எல்லாத்துக்குமே ஒரே விஷயந்தான், உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்.
நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது வெளிநாடுகள் போகிறதா இருக்கட்டும், இல்லை வெளி மாநிலங்கள் போகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சில பேர்லாம் ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி மாநிலத்திலேயோ இருந்துட்டு அங்கே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அதுவுமே நல்ல விதமாக தான் இருக்குது. வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள்லேருந்தோ ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் அப்படின்ற மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நீங்கள் உங்களோட சொந்த விஷயங்களுக்காக போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை இந்த வேலை தொழில் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எடுத்துக்கிட்டோம்னா ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்ற மாதிரி படிக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லா விஷயங்கள்லையுமே நல்ல விதமாக தான் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஸோ உங்களுக்கான அந்த படிப்பு திறன் அப்படின்றதெல்லாம் வந்து தாராளமாக நீங்கள் அதிகரிச்சுக்கலாம். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் அந்த தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா மாதமாக தான் அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்த வரையும் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தாங்க. அதுலேயும் சில பேருக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருக்காவது பணம் கொடுத்து உதவி பண்ணியிருந்திருப்பீங்க நீங்கள், அந்த பணம்லாம் வந்து திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களுக்கு செலவுகள் அப்படின்றதும் ஏற்படத்தான் செய்யும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பேருக்கு சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி ஏற்படும், சில பேருக்கு எதிர்பாராத செலவுகள் விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக சொல்லணுன்னா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் நலத்தை பொறுத்த வரையும் பார்த்தோம்னா பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு அசைவ உணவுகள் சாப்பிட்றத தவிர்த்துட்டு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் அப்படின்றது, ஏன்னா அந்த கடகமில் பிறந்திருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணமானவங்களில் முக்கால்வாசி பார்த்தோம்னா காதல் திருமணம் நடந்தவங்களாக தான் இருப்பாங்க. இப்போ லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில அந்த ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வந்து ஏற்படும்.
குடும்பத்தில் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் தான் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரையும் பார்த்தோம்னா கொஞ்சம் அதிகப்படியான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அப்படியே ஒரு விதமான டென்ஷனை ஏற்படுத்தி அது மூலமாக எதையாவது உங்களை பேச வச்சு பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படத்தாங்க செய்யும். எல்லா விஷயங்கள்லையுமே வந்து சொல்லணுன்னா நீங்கள் எல்லார்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிட்டிங்கனாலே போதுமானது தான். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு அது நீங்கள் படிக்கக்கூட படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தீங்கனாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு சில கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றத ஏற்படுத்தத்தான் செய்யும். கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதும் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதும் தான். பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரிலாம் இல்லை. ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் வந்து அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. புதுசாக எந்த ஒரு முயற்சிகள் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸ் தொடங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு நடக்கக்கூடிய தசாபுத்திலாம் எப்படி இருக்குது என்னன்றதெல்லாம் பார்த்துட்டு ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. எந்த ஒரு முடிவும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருந்தீங்கனாலே போதுமானது தாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.